சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் 1 மாதிரியான உண்மைக்கு மிக நெருக்கமான படங்களை எடுத்தவர் வந்து ஹெச் வினோத். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் மாதிரியான ஜாலியான சினிமா எடுத்தவர் வந்து தேசிங் பெரியசாமி. கடைசி விவசாயி மணிகண்டன், முண்டாசுப்பட்டி ராட்சசன் மாதிரியான படங்களை வெரைட்டி சினிமா எடுத்தவர் வந்து ராம்குமார். சமீபத்தில் வந்து பலரும் பாராட்டப்பெற்ற நிகழன் ஆகட்டும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாகை சுடவா படம்லாம் பார்த்தீங்கன்னா உலக சினிமாவுக்கே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மக்களோட, அதாவது செங்கல் சூளையில் வேலை பார்த்த மக்களோட வலியையும், கல்வி இல்லாதனால படுற கஷ்டத்தையும், அந்த செம்மண் பூமியில் அவங்க படுற கஷ்டத்தையும் சர்க்குணம் வந்து ரொம்ப அழகாக அவர் எடுத்திருப்பார். அந்த படம் அப்போ பேசப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்டட்டி அப்படின்ற ஒரு படம், அது வந்து கிராமிய இயக்குனராக ஒருத்தர் சூப்பராக எடுத்திருந்தார். அதே போல் பார்க்கிங் அப்படின்ற படத்தை வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவே பாராட்டுது அப்படின்றத சொல்லலாம். அவங்க எல்லாம் பாசம், மூட நம்பிக்கை, கல்வியோட அவசியம், பணத்துக்காக ஒருத்தர் ஏமாத்துறது, மக்களோட இன்னைக்கு தேவை என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. இப்படி இந்த தமிழ் சினிமாவில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சில சாதிய இயக்குநர்கள் வந்து சில சாதிய படங்களை எங்களோட வழிகளை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு படங்களை எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த சாதின்றது வந்து பெரிய டாபிக், அதை வந்து எல்லாத்தையும் பற்றி பேசணும். எல்லா டைம்லையும் இந்த சினிமாவில் வந்து சாதிய படங்கள் வந்துட்டு தான் இருந்திருக்கு. இன்னைக்கு எங்களோட வழியை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா ஒரு நல்லா யோசிக்கணும். அதாவது 1990களில், 1980களில், 2000க்கு முன்னாடி நடந்த நிறையா விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து படங்களாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அன்னைக்கு இருந்த மாதிரி சூழல் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 10% இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நான் இல்லைன்னா மறுக்கவே இல்லை. கண்டிப்பாக அங்கே சாதிய வன்கொடுமைகள், இந்த பிரச்சனைகள், சாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடக்குமுறை, ஒடுக்குமுறை இதெல்லாம் இருக்குதான். நான் இதை இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நான் படிக்கிற காலத்தில் என் கூட படித்த பையன் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா 1-2 பேர் படிப்பாங்க. ஆனால் ரொம்ப கம்மியான அளவு தான் படிப்பாங்க. பட் அந்த மக்களோட அன்னைக்கு அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எந்த வகையிலையும் மறுக்கவே இல்லை. ஆனால் இந்த மாறி வர்ற இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு இருக்க ஒரு 10வது 5வது படிக்கிற பையனுக்கு, 10வது படிக்கிற பையனுக்கு 80கள் என்ன நடந்துச்சு, 90கள் என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயம் தெரியாது. அதை நீங்கள் வந்து இன்னைக்கு ஃபீட் பண்ணுறீங்க. அப்படி ஃபீட் இன்னைக்கு நீங்கள் அவங்களுக்கு இதை பற்றி சொல்றதுனால இவங்கெல்லாம் இந்த ஜாதிக்காரங்களாம் நம்மளை வந்து அடக்குமுறை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புதிதாக ஒரு வம்மத்தை நம்ம விதைக்கிற மாதிரி இருக்கு. ஆல்ரெடி கஷ்டப்பட்டாங்க, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துகிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு பழச கொண்டாந்து இவங்களுக்கு துணிச்சிங்கன்னா இவங்க எல்லாம் மோசமான ஆட்கள், இவங்ககிட்ட நம்ம வந்து இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் பழகணும் அப்படின்ற ஒரு விதையை வந்து நீங்கள் புதுசாக வர்ற இளைய தலைமுறைக்கு விதைக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னா அன்னைக்கு இருந்த படிச்சு வந்த கம்மியான, அதாவது வந்து ஒரு இதை இடஒதுக்கீடுகள்ல நிறைய பேர் வந்து டீச்சராகவும் போலீஸாகவும் மிகப்பெரிய அதிகாரிகளாகவுமே இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஒரு ஒரு தெருவு இருக்குதுன்னா அந்த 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 பர்டிகுலர் கம்யூனிட்டி இருக்கிற தெருவு இருக்கிறாங்க அப்படின்னா அதுல இருந்து சில பேர் படிச்சு மேலே வந்தவங்க அந்த தெருவில் இருக்க மக்களை வந்து எப்படி வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறது அப்படிங்கிறத நீங்க செய்யணுமே தவிர 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தான், 20 வருஷத்துக்கு முன்னாடி அவன் அதை பண்ணான் இதை பண்ணான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம முன்னேறதை பார்க்கறத விட்டுவிட்டு பழசை கொண்டு போய் விதைச்சு அவங்க மனசுல விஷத்தை உண்டு பண்றதுன்றது ஒரு தப்பான செயலா எனக்கு படுது. ஸோ நீங்க கஷ்டப்பட்டீங்க, உங்க வருத்தப்பட்டீங்க அப்படிங்கிறது எந்த வகையிலும் மறுக்கல. ஆனா இன்னைக்கு இருக்க இளைய சமுதாயத்துக்கிட்ட நீங்க கொண்டு இதை கொடுக்கறது ரொம்ப தப்பா இருக்கு. ஒரு கிராமப்புறங்கள்ல வந்து இந்த விஷயங்கள், சாதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடக்குமுறை ஒடுக்குமுறை இதெல்லாம் இருக்குதான், அன்னைக்கு இருக்குதான், நான் அதை இல்லைன்னு சொல்ல. ஆனா சிட்டிக்கு எல்லாருமே வந்துட்டீங்க, எல்லா இடத்துலையும் சிட்டியில எல்லா இடத்துலையும் கூட ஒண்ணுக்கு மண்ணா எல்லாருமே ஒன்னா தான் இருந்துகிட்டு பழகிட்டு இருக்கிறாங்க. சிட்டியில இருக்க ஸ்கூல்ல எல்லாம் பெருசா இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை.
சரியா? அதே போல் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் மறுபடியும் விதைச்சு விதைச்சு மறுபடியும் நீங்கள் கஷ்டப்பட்டேன்ற விஷயத்தை நீங்கள் சொல்லி சொல்லி உங்கள் பசங்களுக்கு மற்ற மக்கள் மேலே மற்ற ஜாதிக்காரவங்க மேலே வந்து நீங்கள் ஒரு வன்மத்தை அதாவது நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக சினிமாக்கள் மூலமாக விதைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமாக தெரியுது. ஸோ இப்போ முடிஞ்ச வரையும் உங்கள் சமுதாய மக்களை அவங்கவுங்க சமுதாய மக்களை அவங்கவுங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறீங்களா, இப்போ படம் எடுத்து நல்லா சம்பாதிச்சிங்களா, உங்கள் மக்கள் இருக்க அந்த பசங்களுக்கு வந்து தனியாக ஒரு ஸ்கூல் கட்டி விடுங்க, காலேஜ் கட்டுங்க. எங்கள் பசங்க நான் படிக்க வச்சு மேலே ஏற்றி காமிக்கிற மாதிரி பெரிய பெரிய இடத்த கொண்டு வந்து நிற்கிற மாதிரி 100 பேர் அப்படி இருக்காங்க, 100 பேரையும் படிக்க வைங்க, இல்லாட்டி 80 பேர் படிக்க, 90 பேர் படிக்க வைங்க, எல்லாத்தையும் படிக்க வைங்க. படிக்க வச்சு கல்வியோட அவசியத்தை சொல்லிக் கொடுத்து நம்ம மேலே வரணும்டா அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. அவன் நம்மளை அன்னைக்கு கஷ்டப்படுத்தான், அதனால இன்னைக்கு நான் வரணும் அப்படின்றத பற்றி பேசினா அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் அதே மாதிரி அவங்கவுங்க நீங்கள் ஒரு வகையில் தப்பு பண்ணியிருப்பீங்க, அவங்க ஒரு வகையில் தப்பு பண்ணியிருப்பாங்க, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச சமுதாயமாக இருக்கிறது மறுபடியும் பழைய முறைக்கே போயிடுற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். இது வந்து வன்மத்தை நம்ம விதைக்கிற மாதிரி இருக்குது. அது யார் செஞ்சாலும் தப்பு தான். நன்றி.